Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் பதினெட்டு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஃப்ரெண்டும் ஜிங்வெங்கும் ட்ரிப் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. ஜிங்வெங், நீ வீட்டுக்கு போய், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. கடையில் ஒரு கஸ்டமருக்கு நிறைய பொருள் டெலிவரி பண்ணணும். யாருக்கு? லின்ஷாக்கு தான். நிறைய லைட்ஸும் பலூனும் கேட்டிருக்கான். எதுக்காக? ஷ், யார்கிட்டையும் சொல்லிடாத, அவன் எக்ஸாம் உனக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்வார். எது, எக்ஸியம் உனக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறானா? ஆ, நீ யார்கிட்டையும் சொல்லிடாத, அதுக்கு தான் லைட் செட் பண்ணுறதுக்காக நிறைய லைட்ஸும் பலூனும் கேட்டிருக்கான். எதுக்காக இவன் இவ்வளோ அவசரப்படுறான் அப்படின்னு சொல்லி ஜிங்வெங் யோசிப்பாங்க. அப்போ ஃப்ரெண்டுக்கு ஃபோன் வர, ஃபோன் பண்ணிட்டான், நான் அவசரமாக கொண்டு போகணும், சரி நீ கிளம்பு, நான் அப்புறம் உன்னை பார்க்குறேன். ஆ ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்மளோட ஃப்ரெண்டும் அவசர அவசரமாக அவரோட கடையை திறக்கிறதுக்காக போயிடுவார். ஜிங்வெங்கும் அவங்களோட வழி பார்த்து போயிட்டு இருக்கும் போது இவன் எதுக்கு இவ்வளோ அவசரமாக ப்ரப்போஸ் பண்ண நினைக்கிறான், அவனுக்கு தான் ஆல்ரெடி ஆள் இருக்குல்ல சிட்டியில். எனக்கு என்னவோ இந்த விஷயம் தப்பாக படுது, லின்ஷே என்னோட ஃப்ரெண்டை ஏமாற்ற பார்க்குறான்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட் ரொம்ப பாவம், நான் இதை பற்றி அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் ஷாட் எடுத்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஹலோ உங்களை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவா. நம்ம ஜிங்வெங் அவங்கள சந்திக்கிறதுக்காக சிட்டிக்கு வந்திருப்பாங்க. ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி கை கொடுக்கும்போது அதை பொருட்படுத்தாத மாதிரி திமிர் பிடிச்ச மாதிரி போவா. இதை பார்த்து நம்மளோட ஜிங்வெங்க்கு கொஞ்சம் இன்சலாக போயிடும். சரி ஓகே, என்ன விஷயமா வந்திருக்க, என்ன விஷயம் என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஹெட்வேட்டாக கேட்க, நான் டாங்கோங் கிராமத்தில், அதாவது உங்கள் லின்ஷா இருக்கிற கிராமத்துலேருந்து வரேன். என்னோடய ஃப்ரெண்டுக்கு அவர் ப்ரப்போஸ் பண்ண பார்க்குறாரு. அது எப்படி நான் நம்ப முடியும்? இவ்வளோ பெரிய கம்பெனியை விட்டு அந்த கிராமத்தில் அவனோட லைஃப்பை தொலைக்காம என்ன முட்டாளா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டுட்ருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கும் அவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்றது கூட எனக்கு தேவையில்லை. ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட் இதில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டை வெளியில் விட்டுருங்க ப்ளீஸ். சரி, நான் உனக்கு ஃபைவ் மில்லியன் காசு தரேன், கூடவே என்னோட கம்பெனியில் டைரக்டர்ன்ற பதவியும் தரேன். நீ சொல்கிறது உண்மையாக இருந்தா லின்ஷாவையும் என்னோட ஃப்ரெண்டையும் நீ பிரிச்சிரு. என்ன சொல்கிற? என்ன பேசிகிட்டு இருக்கீங்க மிஸ் லூ? நான் என்ன விஷயத்துக்காக வந்தேன், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் உனக்கு ஒரு குட் ஆஃபர் தரேன், இது வேணும்னா எடுத்துக்கோ, இல்லைன்னா வேண்டாம். இவ சொல்கிறதுலையும் பாயிண்ட் இருக்குது. எனக்கும் சரியான வேலை இல்லை, அதே சமயம் அவளையும் காப்பாற்றணும். மா, புகழ்பெற்ற லூமிங் குரூப்பில் உனக்கு டைரக்டர் பதவி கொடுத்து அஞ்சு மில்லியன் காசும் தரேன்ற இவ்வளோ யோசிக்கிற? இந்த காசுக்கு வெளியில் வேலை செய்ய நிறைய ஆள் இருக்குது, நீ எப்படி? இவ சொல்கிறது சரிதான். நாம் இந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்தா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். டீல். இந்த விஷயத்துக்கு நான் ஒத்துக்கிறேன். டீல். முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க வாக்கு கொடுத்துருவாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினி நாள் ஃபுல்லாக இவனை காணோம், நீ பார்த்தியா டாங்கோன்னு சொல்லி அவங்க நாயை பற்றி கேட்க, அடிப்போடி எனக்கே இவன் சோறு வைக்க மாட்டான், அவன் எங்கே போனால் எனக்கு என்ன, நான் தெரு பொறுக்கணும், அவன் வீடு இருக்கணும், நான் வீட்டில் இருக்கேன், அவன் தெரு பொறுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த நாய் நினச்சிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நம்மளோட ஜிங்வெங் வீட்டுக்கு வந்துருவா. வா ஜிங்வெங், எங்கே போயிருந்த, நீ என்ன பண்ணுற வெளியில்? நான் லின்ஷாக்கு தான் வெயிட் பண்ணுறேன், ஒரு நாள் ஃபுல்லாக அவனை வீட்டுக்கே காணோம், எங்கேயாவது போயிருப்பான், வந்துடுவான். சரி இந்தா உனக்காக நான் இதை வாங்கிட்டு வந்தேன், ப்ரெசன்டேஷன் வாங்கிக்கோ. எனக்காகவா? ஆமாம், சிட்டிக்கு போயிருந்தேன், ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆமா நீ எப்போ போன? நான் காலையிலே போயிட்டு இப்போ தான் திரும்ப வரேனே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, நீ எதுக்கு திடீர்னு சிட்டிக்கு போன, எதுக்காக, யாராச்சும் மீட் பண்ண போனியா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ நம்ம உளறிட்டுமே, ஆ அது வந்து அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது, உண்மையை சொல்லு, புதுசாக யாராச்சும் டேட் பண்ணுறியா, பாய் ஃப்ரெண்டை பார்க்க போனியா சொல்லு. ஐயோ சரி, ஆமாம் நான் ஒருத்தரை மீட் பண்ண தான் போனேன், உன்கிட்ட இருந்து ஏதாச்சும் மறைக்க முடியுமா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சீரியஸா? அப்போ நீ டேட் பண்ண தான் போனியா? யார் அந்த லக்கி பாய் சொல்லு. இப்போ அதை தெரிஞ்சுக்க வேண்டாமே, நான் பின்னாடி சொல்கிறேன். சரி இருந்துட்டு போட்டோம், நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும் ஜிங்வெங். அதே தான் நானும் நினைக்கிறேன் எக்ஸியமோன், யாரும் உன்னை கஷ்டப்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணி ஹக் பண்ணிப்பாங்க. என்ன இவ திடீர்னு எமோஷனல் ஆயிட்டா? சரி என்னவா இருந்தா என்ன, நீ கவலைப்படாத எக்ஸியமோன், அவன்கிட்ட உன்னை மாட்ட விட மாட்டேன், கண்டிப்பாக உன்னை வெளியில் கொண்டு வந்துடுவேன். சரி எனக்கு நேரமாச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இரு நான் வந்து விட்டுறேன். இல்லை இல்லை நானே போய்க்கிறேன். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ காமிப்பாங்க. ஹீரோ நம்ம ஹீரோயினுக்காக சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருப்பாரு. நாளைக்கு நேரம் நம்மளுக்கு உண்மையான என்கேஜ்மெண்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பாடி எல்லா டெக்கரேஷனும் முடிஞ்சுது. இது எக்ஸியமோன் பார்த்தா கண்டிப்பாக உனக்கு எஸ் தான் சொல்வா பாரு. நானும் அதை தான் நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமான விஷயம் தலை, எக்ஸியமோன் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது சொல்லிட்ட பார்த்துக்க. நீ ஒன்றும் கவலைப்படாத மச்சான், நான் பார்த்துக்கிறேன். சரி அதை செலிப்ரேட் பண்ணுவோம், நாளைக்கு பார்ட்டியாக இருந்தாலும் மினி செலிப்ரேஷன் பண்ணுவோம். இந்தாயா. இல்லை எனக்கு வேண்டாமே. யோ கொஞ்சமாக தான் கொடுக்குறேன், குடி இந்தா. எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்க, ரொம்ப நன்றிப்பா. ஐயா இதுக்கெல்லாம் யாருன்னா thank you சொல்லுவாங்களா, இந்தா குடி அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட ஃப்ரெண்டு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருப்பீங்களா இல்லை சிட்டியில் செட்டில் ஆகிடுவீங்களா? அது எக்ஸியமோன் என்ன சொல்கிறாலோ அது மாதிரி தான் நானும் நடப்பேன். கொடுத்து வச்சுவா எக்ஸியமோன். எக்ஸியமோன் நான் ஜிங்வெங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தோம். அப்புறம் ஜிங்வெங் என் கூட செட்டில் ஆகிடுவா, ஜிங்வெங் உன் கூட செட்டில் ஆகிடுவாளா? என்ன சொல்கிற? ஆமாப்பா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிப் போனோம். அவள் முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி அவள் இல்லை, இப்போ நிறைய மாறிட்டா. முன்னாடியெல்லாம் பெரிய பணக்காரனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவா, இப்போல்லாம் அப்படி இல்லை. ஆனால் அவள் இந்த லைஃப்பை ஏற்றுக்க ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, சரி அப்போ என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மறுபடியும் குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஜிங்வங் வருவா. ஆ சூப்பராக இருக்குது, சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்க, தாப்பா சரக்கு பத்தலன்னு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல, சரி உன்னோட வேலை தானா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்க புது சரக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பாங்க, நீ வந்து கலந்துக்கோ வா லின்ஷா. இந்தா லின்ஷா, இதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட பேசி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு, அதுக்காகலாம் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எல்லாத்தையும் மறந்துடுவோம், பி ஃப்ரெண்ட்ஸ். ஆ என்ன பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஆ அது ஒன்றும் இல்லை, உனக்கு சொன்னாலும் புரியாது, சேஸ் பண்ணு. ஆ சரி சேஸ். இப்படியா மூணு பேரும் சேர்ந்து குடிக்க டின்னெல்லாம் காலி ஆகிடும். ஐயோ காலி ஆயிடுச்சு, குடிக்க மாட்டேன்னு சொல்லி குடிக்கிற நாய் மாதிரி குடிச்சு தீர்த்துட்டான். ஆமாம் ஐயோ சரி நான் வீட்டுக்கு போயிடலாம். ஏய் உனக்கு என்னாச்சு ஜிங்வேங்? எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. ஏய் லின்ஷா, இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு போல, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், நீ வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்டு ஜிங்வெங்கை கூட்டிக்கிட்டு கிளம்பிடுவாரு. ஓ அதே இடத்துல மாட்டி ஆயிடுவார். கொஞ்ச நேரத்தில் ஜிங்வெங் மறுபடியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அந்த இடத்துக்கு வருவாங்க. என்னோட பிளானை நான் நிறைவேற்ற போகிறேன், இதுக்கப்புறம் நீ எக்ஸிமோன் வாழ்க்கையில் இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட்.